சிங்கிலிப்பட்டி இன்றைக்கு ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம். புளியங்குடிக்கும் கடையநல்லூருக்கும் இடையில உள்ள பகுதி. இவங்களுக்கு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு சுந்தரேசபுரம் ரோட்டில் ஒரு பாயிண்ட் பார்த்து கொடுத்தேன். இதே டெக்னாலஜியில் நல்ல தண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இந்த இடத்துக்கு இப்போ இது ஒரிஜினல் லேண்டு தான். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாமல் தன் தரையாக இருக்குது. இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இதில் வரும். இங்கே பைப் லைன் இல்லை, போர்வெல் கிடையாது, குழி கிணறு எதுவும் அந்த மாதிரி எதுவும் இருந்து மூடலை. ஸோ உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். இது 27 மீட்டருக்கு 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. இது முதல் ஸ்கேனு. வடகிழக்கு மூலையிலேருந்து முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. அதான் சிங்கிலிப்பட்டி ஊர். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கிடைக்க தர தன் தரையாக இருக்கணும், அவ்வளோதான். கீழே ஏதாவது போர்வெல் போட்டிருந்து மூடி இருந்தாலோ அல்லது கிணறு இருந்து மூடி இருந்தால், கல்வெட்டாங்குழி எதுவும் மூடி இருந்தால், செப்டி டேங்கு, தண்ணீர் தொட்டி அருகில் இருந்தாலோ இது பாதிப்பு வரும். கீழே பைப் லைன் முக்கியமாக இருக்கக்கூடாது. இந்த லைன் இப்போ வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி நான் ஸ்கேன் பண்ணுறேன். இதுக்கு பேரலாக குறைந்தபட்சம் 30 அடிக்குள்ளே வேறு ஏதாவது வாட்டர் பாடி இருந்தால், அது குழி இருந்தாலுமே தவறான ரிப்போர்ட் வர வாய்ப்பு இருக்குது. இது இயற்கையான தரை, இங்கே எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் ரிசல்ட்டு கரெக்டான ரிசல்ட் வரும்.
ஓ ஆமாம் ஆமாம். அது
இது ரெண்டாவது ஸ்கேன். இங்கே வந்து பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். இது 26 மீட்டர் லென்த்துக்கு 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேல் ஊற்று தான். மேல் ஊற்றுன்னு சொல்கிறத விட மேல் கசிவு மட்டும்தான். ஒரு 60-70 மீட்டரில் காட்டுது. அநேகமாக 70 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு. அது கீழே எதுவுமே இல்லை. 350 மீட்டர், அதாவது 1150 அடி ஆழத்துக்குள்ளே மேலே 2 பிரேக்கு காணப்படுது. ஆனால் அது எம்டியாக இருக்குது.
ஒரு கிலோ மீறி போச்சு நான் அது அடிக்க.
இங்கே சமீபத்தில் இங்கே 2 போர் போட்டாங்களாம், ரெண்டுமே ஃபெயிலியராக.
இவங்களுக்கு இந்த மலைக்கு தென்புறம் பார்த்தது அது வந்து சீனிக்கல் பாறை எல்லாமே. அவங்களுக்கு சீனிக்கல் பாறை சரம் பிடிச்சி கொடுத்தது. அது நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக சாரண எட்டு பெல்ட்டு, மிக கடினமான பாறை. இங்கிட்டு ஃபுல்லாக குவாரி உண்டு. இந்த லைனில் கிரசர் சத்தம் தான் கேட்கு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 30 மீட்டர்லேருந்து வச்சுருக்கோம். 350 மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதாவது இந்த டைரக்ஷனில் இருக்கும். ஸோ அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை.
போர் போடணும்னா டேங்க்
ஃபுல்லாக கருங்கல் பாறை. 50 அடி 40 அடி சதவி பாறை வரும். அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை.
எங்களுக்கு ஐடியாவே இல்லை. அப்படி ஐடியா ஏன்டா கேட்டாங்க,
இந்த ஏரியா ஃபுல்லாகவே குவாரி வைக்கக்கூடிய தகுதியான பாறை அமைப்பு உள்ள இடம்.
போர் போடணும், இப்போதைக்கு ஐடியா இல்லை. டேங்கர் தங்கி வச்சு தான்.
இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த லைன் அப்படியே போகும் வடமேற்கு திசையில். 50 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே தண்ணி வரும், அது கீழே வராது. இந்த லைனில் மலையடி வாரத்தில் உள்ள தோட்டங்கள்லாம் 1000 அடி 800 அடி 600 அடிலாம் போர்வெல் போட்டுருக்காங்க, தண்ணி கிடையாது. 100 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான்.
ஒன்றுக்கும் தள்ளி.
இது நாலாவது ஸ்கேன். கரெக்டாக வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 200 மீட்டர் ஆழத்துக்கு ஒரு சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக்கு காணப்படுது. முதல் 2 ஸ்கேனும் கருங்கல் பாறை. இது வந்து அநேகமாக சீனிக்கல் பாறையாக இருக்கலாம். ஏன்னா இந்த மலை வந்து சீனிக்கல் மலையாக இருந்தால் அதனுடைய சரம் இங்கே கீழே இறங்குது. இப்போ இந்த ரிப்போர்ட்லேயும் தண்ணி இருக்க மாதிரி ரிசல்ட் வரணும். உங்கள் இதை சொல்லுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை கொஞ்சம். இதே ஏரியாவில் தான் நமக்கு பார்த்தோம்.
ஆமாம், அந்த ஏரியாவில் தான் நம்ம பார்த்தோம்.
இந்த மலைக்கு தென்புறம், அங்கே சங்கனாப்பேரி ஏரியா.
தென்புறம். ஆமாம், சங்கனாபேரி ஏரியா. அக்டோபர் 20, ஆமாம், 2023.
சீனிக்கல் பாறை இருந்துச்சு. இப்போ எப்போ பார்த்துருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை காமிங்க, அந்த ரிப்போர்ட்டை காமிங்க. இந்த ரிப்போர்ட்டு படியான போர் தான் தண்ணி ஓடிட்டுருக்கு இப்போ.
ஆமாம்,
2 வருஷமாக தொடர்ந்து ஓடுதில்லை. எத்தனை அடிலாம் வந்துச்சு?
ஒரு ஃபஸ்ட்டு 150 அடியிலே கசிவு ஆயிடுச்சு.
150 கசிவு. அதிக தண்ணி
அதிக தண்ணியும் 400 அடியிலே வந்துடுச்சு.
400 இல்லை. எத்தனை தண்ணி வந்திருக்கும்?
அது சார் எத்தனை இன்ச்சு தண்ணி வந்திருக்கும் சார் அதில் நம்ம போரில்?
கரெக்டாக ஒரு வெளியில் போர் ஒரு 2.5 இன்ச்சு.
ஆமாம்,
2.5 இன்ச்சு தண்ணி. இப்போ எத்தனை இன்ச்சு மோட்ரு கிடக்கு?
இப்போ 5 மோட்டர் ஓடிக்கிறோம்.
5 HP motor ஓடுது. தொடர்ந்து ஓடுது இல்லை?
தொடர்ந்து ஓடிக்கிட்டு.
தொடர்ந்து ஓடுது. இப்போ அந்த மாதிரி வரணும்.
ம்.
நீண்ட ப்ளூ கலர் கோடு வந்துட்டுனா சந்தேகமே வர வேண்டாம், துணிஞ்சு கொடுத்துடலாம். நமக்கு இங்கே வந்திருக்கிறது ஃபுல்லாக அங்கங்கே ஒரு சின்ன தேக்கம்.
டாட்டு மாதிரி வந்திருக்கு.
அங்கே உள்ள மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மட்டும் சின்ன ஒரு இது இருக்குது. அப்போ வேறு வழியில நம்ம அதான் முயற்சி பண்ண போகிறோம். இது தன் தர இந்த ரிப்போர்ட்டை அப்படியே நம்பலாம்.
ம்.
ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, பைப் லைன் கிடையாது, எதுவும் கிடையாது, அப்படின்னு நம்பலாம்.
கிடையாது.
நீண்ட கோடு நமக்கு வரல. இப்போ இந்த ஏரியாவில் ஏறக்குறைய ஒரு 75% இடம் கவர் ஆகிட்டு, மேற்கொண்டு இவ்வளோ அந்த இடம் பார்க்கணுமா இல்லைன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இது கடைசி ஸ்கேன், தென்மேற்கு மூலையிலிருந்து வடகிழக்கு நோக்கி. இது ஐந்தாவது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இது நாலாவது ஸ்கேன். அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து பார்த்த நாலாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம், அது 50-100 அடிக்குள்ளே ஒரு வாட்டர் பாடி, ஒரு தேக்கம் மாதிரி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரு அவர் பேர் என்ன பேர், அவங்க ரெஃபரன்ஸில் தான் அவங்க வந்திருக்காங்க. அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்களுக்கு இது இந்த மலைக்கு நேராக தெற்கு தான் இருக்குது. ரோட்டு ஓரத்தில் ஒரு தோட்டம். அவங்க 2 போரை 3 போரை போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் வந்தாங்க. அக்டோபர் 23வது ஆண்டு, கரெக்டாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு பார்த்து கொடுத்தேன். ஒரு நீண்ட ப்ளூ கலர் கோடு, அதான் அது சீனிக்கல் பாறை வாவு. அவர் அதில் தான் அவருக்கு 400 அடிக்கு கீழே தண்ணி வந்திருக்கு. அது நல்லா தொடர்ந்து நல்லா சப்ளை ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த மாதிரி ரிப்போர்ட்டு இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. மூணாவது ஸ்கேனில் மட்டும் கீழே டீப்பராக ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் காணப்படுது. மற்ற ஒன்றாவது ஸ்கேனில் மேல் கசிவு தான் 2 பாயிண்ட்டு. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல. மூணாவது ஸ்கேனில் மட்டும் டீப்பராக 2 இடம் அடையாளம் இருக்குது. ஆனால் அது சுமாரான அடையாளம் தான். நாலாவது ஸ்கேன்லேயும் மேலே உள்ள கசிவு தண்ணி தான். இந்த ஃபைனல் ஐந்தாவது ஸ்கேனில் அது என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பார்க்கலாம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலூத்தூரில் ஒரு 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. மூணாவது ஸ்கேனில் தான் மேலேயும் கீழேயுமா ரெண்டு பிரேக் உள்ள ஒரு 2 பாயிண்ட் இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேலே உள்ள பாயிண்ட் மட்டும்தான். ஐந்தாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. மூணாவது ஸ்கேனில் உள்ள டீப்பராக உள்ள ஒரு பாயிண்ட்டை போர்வெல் போட பரிந்துரை. அதே மாதிரி ஒன்றாவது ஸ்கேனும் மற்றும் நாலாவது ஸ்கேனில் உள்ள மேலூத்து பாயிண்ட்டும் போர்வெல் போட பரிந்துரை. அது மேலூத்து சுமாரான ஒரு ஈரக்கசிவு.